ம். சார், அதே மாதிரி இப்போ கமல் சார் கிட்ட ஃபர்ஸ்ட் போகும்போது நீங்க சொன்னீங்கல்ல சார், நீங்க ஷார்ட் டெம்பர் எனக்கு எப்படி தெரியாது அப்படின்னு சொன்னீங்க.
ஆ சொல்லிட்டாரு, ஆ சொல்லிட்டாரு.
ஸோ அதுக்கப்புறமும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு படங்கள்.
அவர் என்னன்னா, நீ நான் ஷார்ப் டெம்பரும் நீ ரெண்டும் சேர்ந்தாதான் சமாதானம். நீ எதுவுமே சொன்னாலும் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், நீ உட்காருன்னா உட்கார்ற.
ஆ
அந்த டைமில் தான் INDIAN ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய இது இந்த இண்டஸ்ட்ரியில் குஞ்சு மோகனும் பத்திரிக்கை கூப்பிட்டு டெய்லி நேற்று கமல் சார்னும் Shankar அடிச்சுக்கிட்டாங்க, ஆஸ்திரேலியாவில் ஏஆர் ரஹ்மானும் Shankar அடிச்சுக்கிட்டாங்கன்னு பேப்பரில் போட்டு என்ன ரூமர் எப்படி பண்ணக்கூடாது.
ஆ ம்
ஏன்னா குஞ்சுமோகன் சாருக்கு ரெண்டு படம் பண்ணார் Shankar சார்,
ம் ம் ம்
ஜென்டில்மேன் காதல மூணாவது படம் கூட எனக்கு பண்ணி கொடுவாருன்னாரு.
ஆமாம். ம்
நான் பண்ண மாட்டேன், ஏன்னா சேலரி மேலே ஏறும்போது சேலரிஸ் எதிர்பார்ப்பான்ல ஜாஸ்தி.
ம் ம்
ஆ ஆ பண்ணக்கூடாது ரத்னம் சாருக்கு அவரு அடிச்சுக்கிறாரு ஏதோ பண்ணார்.
அதனால பத்திரிகையில் அப்படி எழுதிட்டாரு. ம்
சார் இது வந்து INDIAN வந்து ஷூட்டிங் நடக்காது, ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நம்ம வாய் திறந்தால் ஸ்டாப் ஆகிடும், நீங்கள் வாய் திறக்கூடாது படம் முடிகிற வரைக்கும்.
ம் யாரை சொன்னாங்க?
கமல் சார்கிட்ட நானே பேசினேன், இது பண்ணால் இந்த மாதிரி நடக்குது, நம்ம நீங்கள் டாட் டூட்டுன்னு செட்டில் அசிஸ்டன்ட் திட்டுறது அதெல்லாம் வச்சுக்கிட்டாருன்னா ஷூட்டிங் நின்று போயிடும்.
ஓகே. ஆ நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆ சைலண்ட்டாக இருந்தால் ஷூட்டிங் முடிச்சிடும்.
ஓகே.
ஓகே அப்படியே என்னார். அப்படியே என் படமும்
ஆக்சுவலாக ஒரு டவுட் சார், சாரி, என்னன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் நீங்கள்.
ஆ
ஆக்சுவலாக நீங்கள் அந்த நட்பு எப்படி வளர்ந்துச்சு சார்?
அவன் ஒரு எப்படி என்ன ஒரு மாதம் நம்ம கூட இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஓகே.
வயசில் பெரியவங்க இருக்கணும், ஓ இத்தனை அனுபவம் இருக்குது, அந்த ஆதாரம் பண்ணலாம், இது இது பண்ணலாம்னு சொல்லி ஒரு நாட்பு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
ம் கண்டிப்பாக. ம் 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 ம்
சீனியாரிட்டி இருக்குது, பயப்படுறோம். நான் வந்து டெய்லி கமல் சார்கிட்ட காசு வாங்கிட்டு கை நீட்டி காசு வாங்கிட்டு கால் கும்பிட்டேன்னா எனக்கு மரியாதை இருக்காது. அதே வந்து செய்யறது இல்லையே, இப்படி பண்ணால் இப்படி நல்லா சரி பார்த்துக்குவாருனாரு.
ம் ம் ம்
டைமிங்கு அதெல்லாம் daily timing Madhesh sir director assistant director இருந்தாரப்போ Shankar நாளைக்கு இது டைம்னா நான் போய் சொல்லுவேன். ஓகே கிளம்பி நாங்கள் ஷூட்டிங் போகிறது பண்ணுறது.
ஓகே.
என்டையர் படம் எதுவுமே பேசலை, டைரக்டர்கிட்ட பேசலை, யாருக்கிட்ட பேசலை. கமல் சார் ஆஸ்திரேலியா டெலிஃபோன் மூலியமாக ஒரு சாங்கு பண்ணிட்டு வரும்போது தான் தகராறு பண்ணார்.
ஆ
எட்டு நாள் மேலே எடுத்தார் சாங்கு, முடியல.
யார்?
Rajasundaram dance master, Shankar sir telephone Indian song Australia சிட்னியில் song முடியல, இன்னொரு நாள் இருங்க பண்ணலாம், டிக்கெட் போட்டால் நான் இருக்க மாட்டேன்னு சண்டை போட்டு வந்துட்டார்.
okay. ah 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 ஆ
நீ வந்துடுவேன் நீ வந்துடுன்னு வந்துட்டார். சரி, மறுநாள் எனக்கு டிக்கெட்டு ஏர்போர்ட்டில் உட்காந்து டிக்கெட் ஓகே பண்ணிட்டு வந்தேன். அவர் முதல்ல நாள்ல வந்துட்டு சிங்கப்பூர்லேருந்து நைட்டு மறுநாள் ஃப்ளைட்டில் உட்காந்தார். நான் ஓடு ஓடு அந்த ஹாஸ்டலில் போயிட்டு விட்டு சிங்கப்பூர் ஃப்ளைட்டு ஏறி உள்ளே போ, ஆ வந்துட்டியான்னு வந்தா சரி. ம் சரி வந்து இறங்கினா ரெண்டு நாள் கழிச்சு இங்கே போனோம். நம்ம கொச்சினுக்கு போனோம்.
ம்.
பாலச்சந்திரன் ஒரு டைரக்டர்
ம்.
ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணாங்க தமிழில். அது பத்து நாள் மேலே ஷூட் பண்ணாங்க கொச்சினில். வந்து இங்கே இதை ரஷ் பார்த்து இது பண்ணி கேன்சல் பண்ணி அதே பேனரில் அவ்வை சண்முகி ரவிக்குமாரன் வச்சு அந்த பாலச்சந்திரன் தூக்கிட்டு அவ்வை சண்முகி అనేది ரவிக்குமார் சார் வச்சு பண்ணாங்க.
சார் ஆக்சுவலா இந்தியனோட அந்த பாட்டு இருக்குல்ல சார், ஆஸ்திரேலியாவில் ஷூட் பண்ணது டெலிஃபோன் பண்ணி, ஆ அந்த பாட்டு அந்த கடைசி ஒரு நாள் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார்ல, அது எப்படி மேனேஜ் பண்ணாங்க?
அதே ஆ அது அப்படி பிடிச்சி பண்ணாங்க. இன்னும் நிறைய எடுத்தார்ல, போட்டு போட்டு அது போட்டதே ரிப்பீட் பண்ணிட்டார்.
ஓகே. ஆனா அதுக்கப்புறம் போகல.
போ போகல. அதுக்கப்புறமா ஜெய்ப்பூர் போய் சாங் மச்சம் பார்த்தியா சாங் பண்ணோம், டப்பிங்.
ம். ம்.
அது வரல பேச்சு அது மேலே உண்மைன்னு இருக்கார்.
ம்.
என்னென்ன இவ்வளோ நாள் நல்லா பண்ணி இப்படி மூடு மாறி போச்சு என்னடான்னு டப்பிங்குன்னு ஏவிஎம் ராஜேஸ்வரில் ஏவிஎம் ஸ்டுடியோவில் டப்பிங் போய் சொன்னார். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். கிளம்பி போகும்போது Shankar சார் Kamal சார்னு ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி, எதுக்கு வெயிட் பண்ண சொல்கிறாரு? நான் போய் என்ன சாங்ஸ் பார்த்துட்டு சொல்லுன்னார். நான் போய் சாங்ஸ் பார்த்துட்டு சொல்லுவேன் சரி ம் அவன் அவன் நானும் அங்கே தான் இருக்கேன்.
நீங்க போய் சாங் பார்த்தீங்களா? ஓகே. ஓகே. ஆ.
சாங் நான் சொன்னேன் சரி உள்ளே போய் சாங்ஸ் வந்த உடனே மிரண்டிட்டார்.
Kamal sir.
ஆ என்னடா நம்ம ஒன்றும் பண்ணலையே இப்படி.
ஆ.
ஏன்னா ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சாங்கு அக்கடா துக்கடா சாங்கு ஒன்று இருக்குல்ல, அப்படி நடந்து தான் வருவார் கமல் சார்.
ம். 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 ஆமா, ஆமா. ம்.
அக்கடா துக்கடா இதுதான் கிண்டலாக சொல்லுவார் அவர்.
ம்.
இதுதானே எடுத்தார். என்ன டைரக்டர் சங்கர் இன்னும் தெரியாமல் கட் ஸ்டார்ட் கட்டுன்னு தான் சொல்கிறாரு.
ம்.
அவ்வளோ அவ்வளோ இருந்தது, அவ்வளோ மனசுக்குள்ள.
ம்.
ஆனால் வெளியே பேச முடியல, எங்கே நின்று போயிட்டாங்க. இந்த சாங்ஸ் பார்த்த உடனே மிரண்டார் மிரண்டார். ஆஃபீஸு போய் டிஎன்எஸ் மேனேஜர் அதுக்கு ரைட்ஸு கேரளா ரைட்ஸு நம்ம வாங்கிக்கலாம், தெலுங்கு ரைட்ஸு அது எல்லாம். ஏன்னா ரைட்ஸ் எல்லாம் பெங்களூர் ரைட்ஸு, தெலுங்கு ரைட்ஸு, கர்நா கேரளா எல்லாம் கூட அவருக்கு தான் கொடுக்கணும் ப்ரொடியூசர்.
ம்.
இதெல்லாம் விற்றுட்டார் கமல் சார், ரத்னம் சாரே வாங்கிட்டார். எனக்கு வேணாம், இது இது எடுத்தாலும் ஸ்டார்ட்டு கட்டு இது எங்கும் ஓடாது, நான் இதில் ரொம்ப சீப்பாக கொடுத்துட்டார்.
திரும்பி எல்லாம் கொடுத்தா எல்லாம் வச்சு வச்சார். முப்பது ரூபாய்க்கு தேர்ட்டி லேக்ஸு கேரளா ரைட்ஸ்
ம். ம்.
வித்துட்டார். திரும்பி ரிட்டர்ன் கேட்கும்போது ரத்னம் நான் நைன்டி ஃபைவ்க்கு வித்தியாச்சுன்னு சொல்லிட்டோம்.
ஆ.
வேறு ஆளுக்கு வித்தியாச்சு நைன்டி ஃபைவ். உடனே ஒரு கோவம் வந்து ஒன் க்ரோர் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு ரைட்ஸ் நமக்கு வேணும் అని வாங்கிட்டார்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஆள் கமல் சார் வந்து மிகப்பெரிய ஆர்டிஸ்ட். ஆனால் கோபம் வந்தால் தாங்க முடியாது. அவர் என்ன எப்போ என்ன பண்ணுவார் அவருக்கே தெரியாது.
ம்.
இது அடையணும்னு அடைவார்.